வீருடை தேவர் வேண்டும் பொருளே, இரும்பு தடியும் இருகை வல்லையமும் இருட்டு வாளும் தொங்கு சங்கிலியும் எடுத்து வரவே இதுவே சமயம்.
பச்சை மயில் வாகனன் எங்கே வருகிறான் அவன் காவடியில் ஆட்டமாட சேர்ந்து வருகிறான். பச்சை மயில் வாகனன் எங்கே வருகிறான் அவன் காவடியில் ஆட்டமாட சேர்ந்து வருகிறான். முகுந்தனின் மருகன் எங்கே வருகிறான் அவன் முன் ஜென்மம் பாவம் தன்னை தீர்க்க வருகிறான். முகுந்தனின் மருகன் எங்கே வருகிறான் நம் முன் ஜென்மம் பாவம் தன்னை தீர்க்க வருகிறான். பச்சை மயில் வாகனன் எங்கே வரு.
கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். திருநீரெடுத்து கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.
ராம கந்தனுக்கு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பைக்கு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சள் வாழ்க, பாளைத்த நனங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு.
ரோகரா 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 ரோகரா.
ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீர்களில் நகை போட்டுவோம், திருமார்பில் ஒளி வீசும் கவச்சமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. தங்க திருப்பாதம் வணங்கும் போது தங்க.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இறைநிலையோடு நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நமது நிலையை நாம் சரி செய்ய வேண்டும். அதற்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. நாம் செய்யும் செயல் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் போதுமானது. அதுவே இறைநிலைக்கு முதல் படி. இப்படி நாம் முதல் படியை நாம் ஏறிவிட்டால் அடுத்த படிகள் எளிதாக ஏறிவிடலாம். இறைவனே ஏற்றிவிடுவார். அவன் அருளால் அவள் தான் வணங்கி நமது வாழ்க்கையை வளமாக வைத்தால் அப்பன் முருகனின் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழலாம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனி மகன் ரவி முருகன்.